கிருஷ்ணகிரியில் மேம்பாலம் அடியில் எந்த ஒரு அடிப்படை வசதியின்றி குடியிருந்து வரும் இருளர் பழங்குடி மக்களுக்கு குடியிருக்க மாற்று இடவசதி கேட்டு மாவட்ட ஆட்சியரிடம் குழந்தைகளுடன் நினைவூட்டும் மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் அருகே உள்ள தேர்ப்பட்டி என்ற இடத்தில் தனியாருக்கு சொந்தமான ஒரு இடத்தில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பனிரெண்டு குடும்பங்களை சேர்ந்த இருளர் பழங்குடி மக்கள் வசித்து வந்த இவர்களை நிலத்தின் உரிமையாளர் அங்கு இருந்து விரட்டப்பட்டதால் குடியிருக்க எந்த வசதியும் இல்லாததால் கிருஷ்ணகிரி மேம்பாலம் அடியில் குடியிருந்து வருகின்றனர். எந்த ஒரு அடிப்படை வசதியும் இன்றி திறந்த வெளியில் வசித்து வருவதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இது குறித்து தங்களுக்கு என ஒரு இட வசதி ஏற்படுத்தி தரக்கோரி மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை கோரிக்கை மனுவினை கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் பாதிக்கப்பட்டுள்ள இருளர் பழங்குடி மக்கள் சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தினை சேர்ந்த மாவட்ட தலைவர் மகபூப் பாஷா தலைமையில் வீடு வசதி இன்றி மேம்பாலம் அடியில் குடியிருந்து வரும் இருளர் பழங்குடி மக்களுக்கு நிரந்தரமாக குடியிருக்க இடவசதி கேட்டு நினைவூட்டும் மனுவினை அளித்தனர். மேலும் எந்த ஒரு அடையாளமும் இன்றி அகதிகளாக நாடோடிகளாக இருக்கும் எங்களுக்கும் குடியிருக்க வீடு, ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, ஜாதி சான்றிதழ்களும் வழங்க மாவட்ட ஆட்சியர் முன்வர வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
பாபு பாஷா, சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் மாவட்ட தலைவர், கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர். இது பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னே இருளர் பழங்குடி மக்கள், அதாவது காவேரிப்பட்டினம் தேர்பட்டியில் வந்து இருளர் பழங்குடி மக்கள் வந்து ஒரு பன்னெண்டு குடும்பம் வந்து குடியிருக்கிறாங்க. அது கோயில் இடம், பட்டா இடம்னால அவங்க என்ன பண்ணாங்க, அங்கேருந்து வந்து அவங்கள வந்து காலி பண்ணி வச்சு நேராக வந்து இங்கே ராயக்கோட்டை, கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை மேம்பாலத்தில் வந்து குடிபெயர்ந்தாங்க. இப்போ தொடர்ந்து ஒரு வருஷமாக அவங்க வந்து குடியிருக்கிறாங்க. இது வரையும் எந்த ஒரு நடவடிக்கை இல்லை, எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அவங்களுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ மழை, இது வேறு விஷயம் எல்லாம் எதுவுமே வந்து அவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாத Aadhaar card, ration card, voter I D card எதுவுமே இல்லை. இப்போ அது இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிளாஸ்டிக் ஒரு பெருகி பெருகிட்டோம் இல்லை இது பண்ணிட்டு அது அது மட்டும் வாழ்வாதாரமாக இருக்குது அவங்களுக்கு. வேறு எந்த ஒரு சோர்ஸும் இல்லை. ஏற்கனவே பல முறை மனு கொடுத்தோம். மனு கொடுத்து வந்து அது ரிட்டர்ன் லெட்டரும் கொடுத்தாங்க, ஆதார் கார்டு பிடிச்சி தரோம், ஓட்டர் ஐடி கார்டுகள்லாம் இப்போ கேம்பில் பண்ணி தரோன்னு. ஏழாவது மாதத்துல இது வரையும் எந்த நடவடிக்கை இல்லை. அதே போல் ஆர்ஐ முனிசிபலாக வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி இது ஸ்டேட்மெண்ட்லாம் எழுதி போனாங்க. திரும்ப எந்த ஒரு நடவடிக்கை. தாசில்தார் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ரெண்டு மூணு தாசில்தார் மாறிட்டாங்க. அது போய் கேட்கும்போது எங்கள் நாங்கள் இப்போ தான் வந்துக்கிறோம், இதை பற்றி எங்களுக்கு தெரியாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் வந்து மீண்டும் வந்து இந்த மக்களுக்கு வந்து ஏதாவது வந்து மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் வந்து இந்த இந்த மக்களுக்கு வந்து பழங்குடி மக்களுக்கு இருப்பிட ஒரு இடம் வேணும், இடம் வேணும் முக்கியமாக வந்து அவங்க இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்தாக்க அவங்க எங்கேயுமே இருக்க முடியாது, உண்றதுக்கு உணவு கூட கிடையாது. அதனால் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் வந்து ஒரு இருப்பிட ஒரு இடம் கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும்னு சொல்லி இப்போ இன்றைக்கி வந்து திரும்ப மீண்டும் வந்து ஒரு முறை மனு கொடுத்துருக்குறோம். நன்றி, வணக்கம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.